ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் எத்தனை உற்சவங்க, எத்தனை பண்டிகைங்க, எவ்வளோ விரதங்க, சடங்குங்க, இதெல்லாம் ஏற்பட்டு மொத்தத்தில் வருஷத்தில் எவ்வளவு கோடி ரூபாய்ங்க செலவு, எவ்வளவு வியாதிங்க வரவு, எவ்வளவு உயிருங்க போக்கு, இதெல்லாம் யார் கவனிக்கிறாங்க? இந்த பணம் எல்லாம் தேசிய பணம் இல்லையா? ஏழை தேசம், தரித்திர தேசம், அடிக்கடி பஞ்சம் வர்ற தேசம், வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் கூலிக்காரங்க குடும்ப குடும்பமாக பட்டினி கிடந்து சாகுறாங்க, பொண்டாட்டி குழந்தைங்களோட வெளிநாட்டுக்கு கூலிக்காக கப்பல் ஏறுற தேசம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம எவ்வளவு நாட்களை, எவ்வளவு ரூபாய்களை, எவ்வளவு உழைப்பை, எவ்வளவு ஊக்கத்தை இந்த பாழும் அர்த்தம் இல்லாத பொய்யான ஒரு காசுக்கும் உதவாத நமக்கு இழிவையும் அவமானத்தையும் தர்ற இந்த பண்டிகைகளுக்கும் உற்சவங்களுக்கும் பூஜைகளுக்கும் சடங்குகளுக்குமா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு செலவு செய்கிறோம் அப்படிங்கிறத கவனிச்சோம்னா இந்த நாடு பணம் இல்லாத நாடா இல்லைன்னா புத்தி இல்லாத நாடா அப்படின்னு நல்லா விளங்கும்.